Hello friends, இன்றைக்கி பீட்ரூட் வச்சு ரெண்டு ரெசிபிஸ் செய்ய போகிறோம். பீட்ரூட் பொரியல், beetroot salad.
இது asiyassamaithuasathalam.
Hello friends, welcome to Asiya Samayal. இன்று பீட்ரூட் பொரியல், பீட்ரூட்சாலட் ரெண்டு சத்தான சுவையான குறிப்புகள் பார்க்க போகிறோம். நான் 2 பீட்ரூட் எடுத்திருக்கேன், 200 கிராம். முதல்ல கழுவி தோல் சீவி எடுத்துக்கோங்க. 100 கிராம சாலட் வைக்க போகிறோம், 100 கிராம பொரியல் வைக்க போகிறோம். இப்போ சாலட்க்கு அகல துண்டுகளாக மெல்லிசாக கட் பண்ணிக்கணும். பொரியலுக்கு பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ முதல்ல சாலட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு வெங்காயம் நறுக்கிக்கோங்க. 100 கிராம் பீட்ரூட் எடுத்துருக்கோம். உப்பு, மிளகு, 2 மேஜைக்கரண்டி வேக வைத்த கொண்டக்கடலை, எலுமிச்சப்பழம் ஃபைனலாக போடுறதுக்கு. இப்போ ஒரு பேனில் எண்ணெயெலாம் விட தேவையில்லை, வெறும் பீட்ரூட்டும் வெங்காயத்தையும் மட்டும் போட்டு தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. உப்பு எல்லா இடத்துலையும் பட்டவுடனே ஒரு 2 கையளவு தண்ணி அல்லது 1/4 கப் தண்ணி சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வேக வைக்கணும். பீட்ரூட்டும் வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். உங்களுக்கு கிறிஸ்பாக வேணும்னா பாதி வேக்காடில் நீங்கள் சாலட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து தான் பண்ணுவேன். இப்போ வெந்துச்சு நல்லா. இப்போ நம்ம கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்க்கலாம். மிளகும் ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா உப்பு முதல்ல கொஞ்சம் தான் சேர்த்தோம். இப்போ தேவைக்கு கொஞ்சம் சேர்த்து உப்பு மிளகும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சுவைக்கு தக்க ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த கொண்டக்கடலையை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது சாலடோட ருசியை கூட்டும். இப்போ நம்ம எலுமிச்சை, நான் ஒரு பெரிய பழம், அதனால் 1/4 பழம் புழிஞ்சிருக்கேன். நீங்கள் உங்கள் சுவைக்கு சின்ன பழம்னா ஒரு அரை பழம் புழியலாம். இப்போ நம்ம வழக்கம் போல் மல்லிக்கீரை ஒரு 2 மேஜை கரண்டி தூத்தி விரவி வச்சா சாலட் தயார். ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பொரியலுக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். 100 கிராம் பீட்ரூட் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை இருக்குது. அப்புறம் தேங்காய் துருவல். நான் இப்போ கொஞ்சம் சாம்பார் பொடியும் சேர்ப்பேன் இதில், ஒரு 1/4 தேக்கரண்டி சாம்பார் பொடி போட்டு பல்ஸில் சுற்றி எடுத்துக்கோங்க தேங்காயை.
இப்போ நம்ம ஒரு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல் அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு, ஒரு வத்தல் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு மேஜை கரண்டி கடலை பருப்பை நான் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு இணுக்கு கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்து இந்த கடுகு நல்லா வெடிக்கணும். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் லேசாக பொரியணும். ஊற வச்சுருக்கிறதுனால இந்த கடலைப்பருப்பு சாஃப்டாக இருக்கும் பொரியலில். பொதுவாக பீட்ரூட்க்கு, கேபேஜு இதுக்கெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு இப்படி ஊற வச்சு சேர்த்தா சுவையாக இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் வதக்கி விட்ருவோம். நல்லா சுவையாக இருக்கணும்னா இதே மாதிரி எல்லா பொருட்களும் சேர்க்கணும். இப்போ நறுக்கி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துடலாம். ஸ்டீம் பண்ணி நான் பொதுவாக சேர்ப்பேன். இப்போ உங்களுக்காக நான் வந்து நேராக சேர்த்து பொரியல் வைக்கிறேன். நீங்கள் ஸ்டீம் பண்ணி அல்லது தனியாக வேக வச்சு பீட்ரூட்டை போட்டிங்கன்னா பொரியல் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வேக வைக்கணும். எப்போவுமே காய்கறி சாஃப்டாக வேகணும்னா தாளிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சா நல்லாயிருக்கும். 2 கையளவு தெளித்து மூடி போட்டுருங்க. இது நல்லா சாஃப்டாக வெந்துடும். பீட்ரூட் வந்து கொஞ்சம் நல்லா வெந்தால் கடுக்காமல் சூப்பராக இருக்கும். சவிச்சு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து சுற்றி வச்ச தேங்காய் சாம்பார் பொடி ஒரு 3 மேஜை கரண்டி தேங்காய் துருவலோட 1/4 தேக்கரண்டி சாம்பார் தூள் போட்டு சும்மா பல்ஸில் வச்சு சுற்றி எடுத்துருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டோம். சாம்பார் பொடி சேர்க்கறதுனால இந்த பீட்ரூட் பொரியல் நல்ல சுவையாக இருக்கும், நல்ல காரமாகவும் இருக்கும். இப்போ மல்லிக்கீரை தூத்திட்டோம். பரட்டி விட்டு பரிமாற வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் வந்து பருப்போட, சாம்பாரோட, எனி நான்வெஜ் கிரேவியோட சைட் டிஷ்ஷாக பொரியலாக பரிமாறலாம். சூப்பராக இருக்கும். ஏன் வெறும் மோர் சாதத்தோட கூட சாப்பிட்லாம் இந்த பீட்ரூட் பொரியல். குழந்தைங்களுக்கெலாம் இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அந்த பீட்ரூட் சாலடை டேஸ்ட் பார்த்துடலாம். அந்த லைம் ஜூஸ், உப்பு, மிளகு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருந்துச்சு. செய்து பாருங்கள். இதை ஸ்நாக்ஸாக நீங்கள் செய்து சாப்பிட்லாம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எடுத்துகிட்டு போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் பீட்ரூட் பொரியல் செய்து காட்ட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக செய்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அனைவரும் கேட்ட குறிப்புகளை ஒன்று ஒன்றா போட முயற்சி செய்கிறேன். Thanks for வாட்சிங். நல்ல நல்ல பகிர்வுகள்லாம் வர இருக்குது, தொடர்ந்து பாருங்கள்.